ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إقرارا به وتوحيدا، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، الحمد لله. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அல்லாஹ்வுடைய நமக்கு அருளித்தந்த இந்த வாழ்க்கை அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கை அமைய வேண்டும் என்பது அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் இந்த அடிப்படையை உணர வேண்டும். எப்பேற்பட்ட நியமத்தில் வாழ்கிறான் ஒரு முஃமினுக்கு, ஒரு முஸ்லிமிற்கு இந்த பூமியில் அவன் வாழக்கூடிய இந்த வீட்டில், அவன் வசிக்கக்கூடிய இந்த நாட்டில், அவன் வாழக்கூடிய இந்த நாட்டில் பாதுகாப்புடன் பாதுகாப்பு பெற்றிருக்கிறான் என்றால், அது எங்கு வாழ்ந்தாலும் சரி, ஒரு முஃமின் பாதுகாப்பை அணிந்திருக்கிறான் என்றால் அந்த பாதுகாப்பு அல்லாஹ்வின் மூலியமாக. அல்லாஹ்வின் அடியார்களே, பாதுகாப்பு அல்லாஹ்வின் மூலியமாக. ஒரு மனிதனின் அவனுக்கு அந்த பாதுகாக்கக்கூடிய அந்த தன்மையை அல்லாஹ் அவனை அனைத்து தீமையிலிருந்து பாதுகாத்து இந்த பூமியில் வாழ வைத்திருக்கிறான் என்றால் இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய மாபெரும் நியம. மார்க்கம் இதை தான் சொல்கிறது. எந்த ஒரு முஸ்லிமிற்கும் அவன் தந்த அல்லாஹ் அருளித்த அருள்களில் மிக முக்கியமான ஒரு அருளாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான், பாதுகாப்பு, அல் அம்னு வல் அமான், அனைத்திலிருந்து பாதுகாப்பு, உயிரிலிருந்து பாதுகாப்பு. உயிரை துச்சமாக நமது நாட்டில் நமது வாழக்கூடிய இடத்தில் உயிர் என்ற அந்த வார்த்தைக்கு மதிப்பில்லாத சூழலில் கண் முன்னால் நாம் பார்த்து அன்றாட செய்திகளை பார்த்து பார்த்து வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மை பாதுகாப்புடன் நாம் இருக்கிறோம் என்பதை அதை உணர்ந்தீர்கள் என்றால் அது அல்லாஹ்வின் மூலியமாக இருக்கின்றது என்பதை நாம் இந்த இடத்திலே ஆணித்தனமாக புரிந்து கொள்ள வேண்டிய கடமையில் நாம் இருக்கிறோம். மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, சிந்தித்து பாருங்கள். லீலாஃபி குரைஷ் ஈலாஃபிஹிம் ரிஹ்லத الشتاء والصيف فليعبد رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூராவிலே சொல்லி காண்பிக்கின்றான், அவர்கள் இந்த வீட்டின் இரட்சகனை வணங்கட்டும். அந்த இரட்சகன் என்ன செய்தான் என்றால், பசியிலிருந்து அவர்களுக்கு உணவளித்தவனாகவும் பயத்திலிருந்து பாதுகாப்பை அளித்தவனாகவும் இருக்கிறான். அப்படி என்றால் உங்களுக்கு பயத்திலிருந்து பாதுகாப்பை தந்தது யார்? அல்லாஹ். உங்களுக்கு பசியிலிருந்து உணவை அளித்தது யார்? அல்லாஹ். இந்த அடிப்படையை உணராது அல்லாஹ்வின் அடியார்களே, பாதுகாப்பு என்பது ஏதோ மனிதர்களின் வெறுமன மனிதர்களின் கூட்டினால் கூட்டு முயற்சியினால் தான் ஒரு சமுதாயம் பாதுகாப்பு பெறுகிறது. அவர்கள் செய்யக்கூடிய போர்க்கால அடிப்படைகள், போர்க்கால விதிகள், இது மட்டும்தான் ஒரு ஒரு சமுதாயம் பாதுகாப்பு பெறும் என்று நினைத்தால் அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு முஃமினின் நம்பிக்கை இதன் கொண்டு அல்ல. ஏனெனில் அல்லாஹ் தன் திருமறையில் சொல்கிறான், அல்லதி அத்அமஹும் மின் ஜூஇன் வ ஆமனஹும் மின் ஹௌஃப். பயத்திலிருந்து பாதுகாப்பை அல்லாஹ் கொடுக்கின்றான். அப்படி என்றால் அந்த பயத்திலிருந்து பாதுகாப்பை அடைவதற்கான வழிகள் என்ன? அல்லாஹ்வின் அடியார்களே, பயத்திலிருந்து பாதுகாப்பை அடையக்கூடிய வழிகளில் மாபெரும் வழி அல்லாஹ்விற்கு இணை வைக்காது அவனை மட்டும் வணங்குவது, அல்லாஹ்வுடைய கட்டத்திட்டங்களை கட்டளைகளை சரிவர சிரம்பட திறந்து நிறைவேற்றுவது, ஹராமிலிருந்து தூரமாக இருப்பது. ஏன்? ஏனெனில் இதை செய்யாமல் இருந்தவர்களைத்தான் அல்லாஹ் குறை கூறுகிறான் தன் திருமறையில். இதை செய்யாமல் இருந்தவர்கள், எடுத்துக்காட்டாக மக்காவில், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், மக்காவில் அத்துணை அரபு குலத்தினம் இருக்கும் பொழுதும் குறைஷிகளை அல்லாஹ் பாதுகாத்தான். எப்படி பாதுகாத்தான்? அந்த மக்காவை ஹரமாக அல்லாஹ் ஆக்கினான். அல்லாஹ் தன் திருமறையில் சொல்கிறான், அவலம் யரவ் அன்னா ஜஅல்னா ஹரமன் ஆமினா வயுதகத்தஃபு النَّاسُ மின் ஹவுலிஹிம். அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான், நாம் அவர்களுக்கு அந்த மக்காவை, அந்த காபாவை பாதுகாப்பான ஹரமாக நாம் ஆக்கி வைக்கவில்லையா? எந்த நிலையில்?
எந்த நிலையில்? எந்த நிலையில் என்றால், மற்றவர்கள் உயிரை சர்வசாதாரணமாக அடித்துக் கொண்டு செத்துக் கொண்டிருக்கிறார்கள். மனிதர்களுடைய உயிர் அநியாயமாக பறிக்கப்படுகிறது. ஆம், சண்டைகள் எங்க வேண்டாலும் நடக்கும், ஆனால் ஹரம் என்று வந்துவிட்டால் அமைதியாக இருக்க வேண்டும். சண்டைகள் சச்சரவுகள் வெளியே, ஹரம் எல்லைக்குள் வந்துவிட்டால், குறைஷிகளை பார்த்து விட்டால், அந்த கோத்திரங்களை பார்த்து விட்டால் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் அமைதி காக்க வேண்டும். எப்பேற்பட்ட எப்பேற்பட்ட அரக்கனாக இருந்தாலும் உள்ளே வந்தால் அமைதியுடன் இருக்க வேண்டும். ஆனால் அவர்களை சுத்தி இருப்பவர்கள் சண்டைகளாலும் சச்சரவுகளாலும் பிளந்து சிக்கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் இந்த கஅபாவை அதை அதை மேற்கோள் அதை பார்த்துக் கொள்பவர்களை, அந்த கூட்டத்தை, குறைஷியர்களை அல்லாஹ் மட்டும் பாதுகாத்தான். இதை அவர்கள் சிந்திக்க வேண்டாமா? இந்த அசத்தியத்தை அஃபயுமினூன பில் பாத்தில், இந்த அசத்தியத்தின் பால் ஏன் ஏன் அல்லாஹ் சொல்கிறான், இவ்வளவு பாதுகாப்பை அளித்தும் அல்லாஹ்விற்கு நீங்கள் இணை வைத்தீர்கள், இவ்வளவு பாதுகாப்பை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தும், இந்த கண்ணியத்தை கொடுத்தும் அல்லாஹ்விற்கு நீங்கள் இணை வைத்தீர்கள், அல்லாஹ்வை அன்றி அல்லாஹ்வோடு சேர்த்து மற்றவர்களை நீங்கள் அழைத்தீர்கள், ஹராமை மக்களுக்கு மத்தியிலே பரப்பினீர்கள், ஹலாலை மக்களுக்கு மத்தியிலிருந்து தூரமாக்கினீர்கள். இதை ஒவ்வொரு இடத்திலும் குர்ஆன் சொல்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, பாதுகாப்பு என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருவது. அந்த பாதுகாப்பிற்கான சுக்குரை செய்யாமல் போனால் அல்லாஹ்வின் அடியார்களே, அது தௌஹீதை கொண்ட அடிப்படையில் அமைய வேண்டும். அந்த சுக்ரும் அந்த தரக்கூடிய அந்த நன்மையும் அந்த அணிப்பும் அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. இன்னும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை பாருங்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. மன் அஸ்பஹ மின்கும் மன் அஸ்பஹ மின்கும் ஆமினன் ஃபீ சிர்பிஹ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் அஸ்பஹ மின்கும் ஆமினன் ஃபீ சிர்பிஹ் வ முஆஃபா ஃபீ ஜஸதிஹ், யார் உங்களில் காலை பொழுதில் காலை பொழுதில் தன் உடலில் நலனுடனும் உடல் நலத்துடனும் உடல் பாதுகாப்புடனும் தன் உயிரும் தன்னுடைய குடும்பத்தார்களும் பாதுகாப்புடன் இருக்கிறார்கள் என்பதும், மேலும் தன் உடலில் எந்த நோயும் இல்லாமல் அவனுடைய உணவும் காலை பொழுதில் உணவும் இருந்து வந்து விட்டதென்றால், இந்த மூன்றும் அடைந்து ஒருவர் காலை பொழுதை அடைந்தால் முதலில் தன் உடலுக்கு தனக்கும் தன்னுடைய குடும்பத்திற்கான அந்த பாதுகாப்பு, ஒருவாய் சோறு, இத்தனை விஷயங்களை அடையக்கூடிய ஒருவர் துனியாவை அடைந்து விட்டார். ஹைஸத் லஹு துன்யா, அல்லாஹ்வின் அடியார்களே, பாதுகாப்பை பற்றி மார்க்கம் எப்பேற்பட்ட விஷயத்தை சொல்கிறது என்பதை பாருங்கள். இன்று பாதுகாப்புடன் இருக்கிறீர்கள் என்றால் நமக்கு மத்தியில் எத்தனையோ பேர் அநியாயமாக கொல்லப்படுபவர்களாக, முஸ்லிம்கள் என்று சிக்குண்டு சிலவுண்டு பிணைந்து இல்லாது மார்க்கத்தை கடைபிடிப்பதினாலும் மார்க்கத்தை மார்க்கத்தை கடைபிடிப்பதினாலும் அநீதியாக கொல்லப்படக்கூடிய இந்த சூழ்நிலைகளுக்கு மத்தியில் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து வைத்திருக்கிறான் என்றால் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தாத ஒரு சமுதாயமாக இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. இந்த சுவாசம், இந்த மூச்சு காற்று, உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை, அதை யாரும் பறிக்காமல் இன்று நம்மை வைத்திருக்கும் பொழுது அல்லாஹ் இவ்வாறு வைத்திருக்கிறான் என்றால் இந்த தௌஹீதை இன்னும் நிலைநிறுத்துவது நம் மீது கடமையாக இருக்கின்றது. இந்த தௌஹீதின் பால் மக்களை அழைப்பது நம் மீது கடமையாக இருக்கின்றது. ஏன் இது அனைத்தும் இவர்கள் இதை தான் செய்யவில்லை. இதை கோட்டை விட்டவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு மக்காவில் இருந்த குறைஷிகள், மக்காவில் இருந்த காபிர்கள். ஏன் அவர்கள் அல்லாஹ்வை மட்டும் வணங்கவில்லை, அல்லாஹ்வையும் வணங்கினார்கள். அல்லாஹ்வோடு சேர்த்து லாத், மனாத், உஸ்ஸா என்பதை வணங்கினார்கள். ஆனால் இன்று நம் நிலைமை, அல்லாஹ்வையும் வணங்குவோம், தர்காக்களுக்கு செல்வோம், அல்லாஹ்வையும் வணங்குவோம், நாகூர் அவரை வணங்குவோம், அப்துல் காதர் ஜீலானியை வணங்குவோம். எப்படி வணங்குவோம்? அல்லாஹ்வை வணங்குவோம், அது தொழுகையில். இவர்களிடம் எங்கள் தேவைகளை கேட்போம். எப்படி பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும்? நம் பாதுகாப்பை எவ்வாறு உறுதி செய்ய முடியும்? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வை நாம் சிந்திக்க கடமைப்பட வேண்டாமா? அஃபயுமினூன பில் பாத்தில், அநியாயத்தினை நாம் நம்பிக்கை கொள்கிறோமா அல்லது சத்தியத்தை நம்பிக்கை கொள்கிறோமா? நாம் கேட்க வேண்டும் என்றால் அல்லாஹ்விடம் மட்டும்தான் கேட்க வேண்டும். நம் தேவைகள் அல்லாஹ்விடம் மட்டும், நமக்கு பாதுகாப்பு அல்லாஹ்விடமிருந்து மட்டும். இந்த அடிப்படையை சிதைப்பவர்கள் யாராக இருந்தாலும் பாதுகாப்பிற்கு சரியான நன்றியை செலுத்துவதில் தவறு தவறு செய்து வருகிறார்கள். அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, எத்துணை அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் வாழக்கூடிய நாட்டில் நமக்கு பாதுகாப்பு ஒன்று இருக்கிறது என்றால் அது அல்லாஹ்வின் மூலியமாக. நாம் வாழக்கூடிய இந்த நாட்டில் இன்று ஏதோ அல்ஹம்துலில்லாஹ் மற்றவர்களை காட்டிலும் கசாவில் இருக்கக்கூடிய பலஸ்தீன்களில் வாழக்கூடிய நம் முஸ்லிம்களில் அவர்களுடைய வாழ்க்கையில் இப்பேற்பட்ட நிலையை, இப்பேற்பட்ட நிலைமையை அந்த கொடும்பாவிகள் மூலியமாக அனுபவிக்கக்கூடிய இந்த நிலையில் அல்லாஹ் நம்மளை இவ்வாறு வைத்திருக்கிறான் என்றால், அல்லாஹ் நம்மை இந்த நிலையில் வைத்திருக்கிறான் என்றால் அதற்கு நன்றி செலுத்துபவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதை எவ்வாறு அந்த பாதுகாப்பை தொடர்ந்து நாம் பிடித்து வைக்க முடியும் என்ற அந்த நோக்கத்தின் பால் நாம் செயல்பட வேண்டும் என்றால் சுன்னாவை பின்பற்ற வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னாவை நாம் பின்பற்றினால் மட்டும்தான், சத்தியத்தின் பால் நாம் நின்று நின்றால் மட்டும்தான் அல்லாஹ்வின் அடியார்களே இந்த பாதுகாப்பை நாம் தொடர்ந்து உறுதி செய்ய முடியும். வெறுமன வெற்று கோஷங்களால் அல்ல.
வெட்டு கோஷங்களால் அல்ல. குர்ஆன் சுன்னாக்கு வழிமுறை, அந்த வழிமுறைக்கு முரணான வழிமுறையால், சஹாபாக்கள் நிற்காத வழிமுறையின் முரணான வழிமுறையை கொண்டு ஒருபோதும் இந்த சமுதாயம் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாது என்பதை இங்கே நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வஅகூலு கௌலி ஹாதா வஅஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான், கவனமாக இந்த வசனத்தை பாருங்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான், அல்லதீன ஆமனு அல்லதீன ஆமனு வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்மின் உலாயிக லஹுமுல் அம்னு வஹும் முஹ்ததூன். அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான், அல்லாஹ்வின் அடியார்களே, யார் நம்பிக்கை கொண்டு, யார் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வை மட்டும் வணங்கி அல்லாஹ் அல்லாதவைகளை நிராகரித்து வாழ்கிறார்களோ, சத்தியத்தை சுன்னாவை பேணி தௌஹீதை நிலைநிறுத்தி சுன்னாவை நிலைநிறுத்தி வாழ்கிறார்களோ, மேலும் அவர்களின் நம்பிக்கையில் எல்லோரும் ஈமான் கொள்கிறோம், ஆனால் அந்த ஈமான் உண்மையான நிலையை அடையாத காரணம் அவர்களுடைய நம்பிக்கையில் அநியாயத்தை இணை வைப்பை கலக்காமல். நம்பிக்கை கொள்கிறோம், அல்லாஹ் என்று சொல்கிறோம், அல்லாஹ்வை மறுக்கவில்லை, ஆனால் அந்த தூய நம்பிக்கையில் கலப்படம் செய்கிறோம். அந்த கலப்படத்தை யார் செய்கிறார்களோ, அந்த ஈமானில் யார் இணை வைப்பை வைக்கிறார்களோ, அல்லது அந்த இணை வைப்பை வைக்காதவர்களுக்கு பாதுகாப்பு என்று அல்லாஹ் சூரத்துல் அன்ஆமிலே தெரிவிக்கிறான். ஈமான் கொண்டு அந்த ஈமானை இணை வைப்பை கொண்டு கலக்காமல் பாதுகாக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு. உலாயிக லஹுமுல் அம்ன் வஹும் முஹ்ததூன், அவர்களுக்குத்தான் பாதுகாப்பு, அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள். சரி, பாதுகாப்பிற்கான வழியை சொல்லுங்கள். பாதுகாப்பிற்கான வேறு வழியை குர்ஆனிலிருந்தும் சுன்னாவிலிருந்தும் எனக்கு எடுத்து காமியுங்கள். அதை ஏற்றுக்கொள்ள பக்குவம் நமக்கு வர வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, ஃபரத்துஹு இலல்லாஹி வ ரசூல். நாம் ஒரு விஷயத்தில் முரண்படுகிறோம் என்றால் குர்ஆனும் சுன்னாவும் எதை சொல்கிறதோ அதை செவிமடுப்பது, கேட்டு செவிமடுத்து கட்டுப்படுவது நம் மீது கடமையாக இருக்கிறது. அல்லாஹ் தெரி சொல்கிறான் தன் திருமறையில், நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கை இணை வைப்பின் பால் கலக்காமல் எல்லோரும் தௌஹீதை என்று நிலைநிறுத்துகிறோமோ, எல்லோரும் எப்போது இணை வைப்பை இல்லாமல் அல்லாஹ்வை மட்டும் வணங்கி அல்லாஹ்வுக்கு மட்டுமே வணக்க வழிபாடுகளை செலுத்தி மார்க்க கடமைகளை சரியாக நிறைவேற்றி ஹலால் ஹராமை பேணி யார் இந்த வாழ்க்கை வாழ்கிறார்களோ அவர்களுக்குத்தான் பாதுகாப்பு, அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று சூரத்துல் அன்ஆமில எண்பத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் எதை சொல்கிறீர்கள்? பாதுகாப்பிற்கான வேறு வழியை காட்டுங்கள், பாதுகாப்பை அடைவதற்கான வேறு வழியை காட்டுங்கள். மார்க்கத்தை அடகு வைத்தா, மார்க்கத்தை ஒட்டுமொத்தமாக இல்லாமல் அடகு வைப்பதினால் எவ்வாறு ஒரு சமூகம் பாதுகாப்பை அடைய முடியும்? அல்லாஹ்வின் அடியார்களே, மேலும் அல்லாஹ்வின் அடியார், இந்த நாளில் இந்த குத்பாவிலே ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவுரையை இங்கே கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். மேலும் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு சமுதாயத்திற்கு பாதுகாப்பு, ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு அவனை படைத்த இரட்சகன் மூலியமாக, அவன் இரட்சகன் இந்த மார்க்கத்தை கொடுத்த இந்த சத்தியத்தின் மூலியமாக. எத்துணை பேர் இந்த பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறார்கள்? செய்திகளை பார்க்கவில்லையா? காதால் கேட்கவில்லையா? ஒவ்வொரு நாளும் அநீதியாக கொல்லப்படுகிறார்கள். சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் அருவாளிலும் கத்தியினாலும் இந்த கொலை கலாச்சாரம் நம் சமுதாயத்தை, ஒட்டுமொத்த நம் குடும்பங்களை, ஒட்டுமொத்த நம் வீடுகளில், ஒட்டுமொத்த நாம் வாழக்கூடிய இடங்களில் சுப்ஹானல்லாஹ் சிந்திக்க முடியாத அளவிற்கு எங்கும் கொலை கொள்ளை. இன்னும் சொல்ல போனால் முஸ்லிம் அல்லாதவர்கள் கூட நம் மார்க்க சத்தியத்தை, நம் மார்க்க சட்டங்களை விமர்சிப்பவர்கள் கூட இன்று இதற்கு மார்க்கம் இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வுதான் சரியான தீர்வாக இருக்க முடியும் என்று முஸ்லிம் அல்லாதவர்கள் கூட சொல்ல வருகிறார்கள் என்றால் அதுதான் ஃபித்ரா, அதுதான் இயல்பு. அல்லாஹ் அந்த இயல்பில் தான் நம்மை படைத்தான். ஏனெனில் செய்வது கொடியது, செய்வது மிருகத்தனம், கொலை செய்வது மிருகத்தனம் என்று இந்த விஷயத்தை அடிப்படையை உணராமல் போய் நம்மை சுற்றி இருப்பவர்களை நாம் பார்க்கிறோம். பாதுகாப்பின்றி தவிக்கிறார்கள். அல்லாஹ் ஏதோ நம்மை பாதுகாத்து வைத்திருக்கிறான். இன்னும் எத்துணை காலம் அல்லாஹ்வின் அடியார்களே? சற்று ஒரு ஆறு மாதத்திற்கு முன்னால் கேள்விப்பட்டோம், நம்மூரில், நமது கோயம்புத்தூரில், நமது இடத்தில் முஸ்லிம்கள் இருவர் சண்டையிட்டு ஒருவர் மற்றவரை கொலை செய்கிறார்கள் என்றால் இந்த இடத்தில் என்ன நாம் புரிந்து கொள்ள வேண்டும்? அந்த இளைஞருக்கு பாதுகாப்பு இல்லாமல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அந்த இளைஞருக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் ஏன் பாதுகாப்பு இல்லை? எதனால் கொலை செய்ய ஒருவர் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை கொலை செய்ய துணிந்தது எது? அவரை அந்த விஷயத்தில் தள்ளினது எது? மார்க்க அறிவின்மை, மார்க்க அடிப்படையில் பால் செயல்படாத காரணம். இன்று அந்த உயிரை நீர்த்த சகோதரர் ஆறு மாதத்திற்கு முன்னால் மரணித்த ரஹ்மத்துல்லாஹி அலை, அல்லாஹ் அவர்களை சொர்க்கத்தில் பால் நுழைப்பானாக. அவருடைய உயிர் பறிபோனது. அவருக்கு அந்த இடத்தில் பாதுகாப்பு இல்லாமல் ஆனதை நாம் எல்லோரும் உறுதி பூண்டாக இன்று நம்புகிறோம். இதனால் மார்க்கத்தை சரியாக கடைபிடிப்பதினால், மார்க்கத்தை சரியாக பின்பற்றாததினால் அல்லாஹ் நம்மை அஞ்சு கொள்ள வேண்டும். சர்வசாதாரணமாக ஊடகங்களில் வரக்கூடிய இந்த கொலை செய்திகள், பாதுகாப்பற்ற இந்த நிலைமை, அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாது என்று நினைக்கக்கூடிய நாம், இந்த கலாச்சாரம் நம்மில் பூந்து விட்டதென்றால், நம் மக்களுக்குள் பூந்து விட்டதென்றால், நாளை யார் மிந்த போகிறார்கள்? அல்லாஹ்வின் அடியார்களே, யார் மிச்சம் இருக்க போகிறோம்? இந்த பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான வழி என்ன? எதனால் கொலை, எதனால் கொள்ளை, எதனால் எதுக்கு எடுத்தாலும் அருவாவை எடுத்து வெட்டுவது, கத்தியால் எடுத்து குத்துவது போன்ற சம்பவங்களையே நம்முடைய ஊடகங்களில் பார்த்து பார்த்து மழுங்கி நம் உள்ளம் அதன் பால் நடந்தால் அது ஒரு சர்வசாதாரணமான விஷயம். அதுவே இந்நாட்டில் இல்லாத வெளியே இருப்பவர்கள் இப்படி குத்தி இவ்வாறு சாவீர்களா, இவ்வாறு நீங்கள் உயிரை மாய்த்துக் கொள்வீர்களா என்று ஆச்சரியப்படுகிறார்கள். அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. இந்த இஸ்லாம் இது அனைத்திற்கும் தீர்வாக வருகிறது. பாதுகாப்பை உறுதி செய்கிறது இஸ்லாம். பாதுகாப்பை முழுவதுமாக உறுதி, ஒரு மனிதனின் உடல் உரிமை, அவனுடைய அனைத்தையும் இந்த இஸ்லாம் ஹக்கே என்று அல்லாமல் அனைத்து விஷயத்திலும் அதை பாதுகாப்பை உறுதி செய்கிறது. அந்த இஸ்லாத்தின் பால் மக்களை அழைக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அவர்களுக்கு தெரியக்கூடிய அந்த இஸ்லாத்தில், ஒருவேளை இஸ்லாத்தில் இருந்திருந்தால் இந்த சட்டம் எதற்காக எடுத்தாலும் சட்டம் இஸ்லாமிய சட்டம்படி நடக்கக்கூடிய நாட்டில் இவனை விட்டுவிட வேண்டும், அங்கேதான் சரியான தண்டனை கொடுப்பார்கள் என்று முஸ்லீம் அல்லாதவர்களோடு சொல்லக்கூடிய நிலைமை இருக்கிறது என்றால், இங்கே சிந்திக்க வேண்டிய விஷயம், நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நாம் அந்த இஸ்லாத்தில் இருக்கிறோமே, நாம் அந்த முஸ்லீமாக வாழ்கிறோமே, நாம் அந்த முஸ்லீமான அந்த ஒழுக்கங்களை சத்தியத்தை பேணுகிறோமா? அல்லாஹ்விற்கு இணை வைக்காமல் வாழ்கிறோமா? அடிப்படையில் சொல்லிவிட்டேன், பாதுகாப்பை அடைவது தௌஹீதின் மூலியமாக. அந்த தௌஹீதை அடைந்தால்தான் ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம், ஒரு சமுதாயம் பாதுகாப்பை அடைய முடியும். இதை சிந்திக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இல்லாதவர்களுக்கு இஸ்லாத்திலிருந்து வெளியே சிந்திப்பார்கள். ஆனால் உங்களுக்கு அல்லாஹ் அந்த இஸ்லாத்தை வழங்கியிருக்கிறான் என்றால் அதன் நியமத்தை புரிந்து செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை அனைவர்களும் ஆக்கி அருள்வானாக. யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ்வின் அடியார்களே, மேலும் மேலும் இந்த மார்க்கத்தை சரியான முறையில் கடைபிடிக்கக்கூடிய மக்களாக, தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக, ஹராமிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, ஹராமிலிருந்து தூரமாக ஹலாலின் பால் நெருங்கும்படியான மக்களாக அல்லாஹ் நம்மை அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. இபாதல்லாஹ், إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.
أنا أقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.